பிளேனில் பறக்கையிலே கீழே எம்புட்டு அழகு பாருங்கள். ஒளியும் வீடுகளும் அற்புதமாக மேகத்துக்கும் பூமிக்கும் நடுவிலே இப்படி ஒரு சொர்க்கமா? அற்புதமான அழகான அருமையான ஃபோட்டோகிராஃபர் நிறைய அட்வைஸும் கொடுத்தாங்களே. அவங்களே ஃபோனை வாங்கி அழகாக வீடியோ எடுத்தாங்களே. இது எப்படி? அவங்களுக்கு ஒரு ஏக்கம். உங்க வயசென்ன? நீங்க எப்படி இப்படி ஆக்டிவா இருக்கீங்க? ஃபுல் எனர்ஜியோட இருக்கீங்க. Your language no understanding, ஆனால் பாடி லாங்குவேஜில் give give I take video என்று அன்பாக எடுத்து கொடுத்த அதிசயம் எப்படி இருக்கு பாருங்க. நம் பிளேனோடு இந்த ஊரும் கூட வருவது போல அழகாக அருமையாக சூரியனுக்கு நடுவே நம் சொர்க்கலோகம் இப்படி கிடைக்குமா? பிளேனில் போனால் கிறுகிறுங்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், அடிக்கடி ரெஸ்ட் ரூம் போகணும், சாப்பிட பிடிக்காது. இது என்ன Appatha Anbudan இப்படி நடந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நல்லா இருக்குல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, இனி பண்ண போகிறவங்க எல்லோருக்கும் அப்பத்தா போல ஆரோக்கியம் வந்துடுமே. எதை பார்த்தாலும் கவிதை போல பேசும் பழக்கம் வந்துடுமே. ஆமாம், அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. கூடவே நடந்து போகையிலே மனம் பட்டர்ஃப்ளை போல் பறகடிக்குதே. நடந்து நடந்து எங்கே அவரவர் இடத்துக்கு ஒருவரை ஒருவர் பார்க்காமல் வேகமாக நடந்து அவரவர் இடத்தை அடைய அற்புதமாக அழகாக.
அருமை அருமை ஆனந்தமே, அருமை அருமை ஆனந்தமே. எங்கும் இயற்கை, எங்கும் இளமை, எங்கும் அருமையாக அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது.
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன என்ன அழகு இந்த அழகு பார்க்கையிலே மனது சிறகடிக்கும்.
அப்பத்தான் அப்பத்தா போகும் இடங்களிலும் நீங்களும் கூட வரலாம். அப்பத்தா வயதில் இந்த இடங்களுக்கும் சென்று வரலாம்.
நம்ம லக்கேஜ் நிறைய சேர்ந்துருச்சு. அது இது எல்லாம் வாங்கிட்டோம்.
நிம்மதி, ஆரோக்கியம், அழவோடு ஆசையும் எதிர்பார்ப்பின்மையும் வந்துடுமே.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வாங்க வாங்க பார்க்கலாம்.
அழகாக அருமையாக எங்கும் படம் பிடிக்கும்.
இங்கே வந்தால் உங்களுக்கு இளமை ஊஞ்சல் ஆடுதே.
அழகு அழகு அழகை பாருங்கள், வெளிநாட்டவரின் அன்பான அழகை பாருங்கள்.
இந்த கடைக்கு போனோமா? ஒரே ஜஸ்ட் ஒரு நிமிஷம். ஏதாவது வித்தியாசமான தலையில் மாட்டும் போற வீதியில போட்டிருக்கான்.
நிறைய நல்ல பழக்கங்கள் அவற்றை கற்றுக்கொண்டு வராமல் டைவர்ஸ் என்ற மனமுறிவைத்தானே கொண்டு வந்து இருக்கோம்.
ரொம்ப விலை பார்த்துட்டு இப்படியே போயிடலாம். ரிப்பன் டேப் மாதிரி 890, 690. Oh, lot of price.
இது என்ன கலர் கலரான கிளிப்பும் வகை வகையான பேண்டும் நல்லா தானே இருக்குது.
அடடா, அழகா இருக்குதே. இது என்ன விலை போட்டிருக்கான் பாருங்க. சீப் அண்ட் பெஸ்டா எடுத்து பாருங்க.
ஆனால் வாங்கி வந்தால் உடனே வீட்டில் ரெண்டா உடைந்து போகுதே.
தலையில மாட்டும் கிளிப்பு ரொம்ப விலையா?
நம்ம நாட்டு பொருள் போல ஸ்ட்ராங் இல்லையே.
ஆத்தாடி, சரி நாம் அடடா தள்ளி போங்க. இந்த போட்டோ ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா நல்லா இருக்குது.
கண்ணுக்கு அழகாக இருந்தாலே ஆபத்து. சிறு பிள்ளை போல் அப்பப்ப வீடியோவும்
வாங்க வாங்க. தலையில மாட்டும் கிளிப்பு. இது எல்லாம் என்ன விலை பாருங்க.
அழகு அழகு அழகு. ஃபாரினர்ஸ் பண்பும் அழகு, அவர்கள் பைரவரை கொண்டாடும் விதமும் அழகு.
இல்லையா இருக்குது. நல்லா நல்லா இருக்குது.
சாப்பிட அவங்க கிட்ட தானே கற்றுக்கணும். அப்படியே ரெண்டு கையால் வாங்கி வாயை திறந்து கடித்தாலே சாப்பாடு அம்புட்டு ருசியாக இருக்குமே.
நீங்க வாங்க, இப்படியே என்ன ஒரு போட்டோ எடுங்க.
எல்லாவற்றையும் விலையை விலையை பார்த்தாலே வாங்க முடியாது.
கண்ணாடியில கீழே காமிக்கிறேன் தெரியாம.
வேணும்னா உடனே வாங்கிடணும், யோசிச்சா நடக்காது.
வாங்க, இப்படி பார்க்கணுமா?
ஆமாம், இதெல்லாம் ஒரு தடவை தான் கிடைக்கும்.
இல்ல அதுல எப்படி பார்க்கணும் போட்டோவுக்கு?
பார்க்கையிலே வாங்கிடணும்.
இதுவும் தெரியணும் அதுவும் தெரியணும்.
அப்பத்தா உட்காந்து இருக்கையிலே ஒரு தென்னாப்பிரிக்கக்காரவங்க வந்து, தமிழ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் எங்களுக்கு தமிழ் வராது, 4 தலைமுறையாக தமிழ் பேசுவாங்க, கிராண்ட்ஃபா கிராண்ட்மா, நாங்கள் தமிழ் கற்றுக்கலை என்று அதிசயமாக அப்பத்தா கிட்டே அன்பாக சாக்லேட் எல்லாம் தந்து ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்கி செல்ஃபியும் எடுத்துக்கொண்டா.
எப்படி எடுப்பீங்க போட்டோ? உங்க போனில் எடுத்து டிராப் பண்ணுங்க, ஏர் ட்ராப் பண்ணுங்க. நீங்க தள்ளி வந்துருங்க, நீங்க தெரியக்கூடாது போட்டோவில, நீங்கள் தெரியக்கூடாது. அது ஆஃப் பண்ணுங்க போட்டோ.
இது என்ன இருட்டா இருக்கு?
It's not light now.
ஆமாம், அந்த இடத்துல பிளேனின் கதவு மூடி இருக்கு, அதுதான் வீடியோ இருட்டா இருக்கு. கடகடையா சுத்தி பார்த்தா கால் வலிக்காது, மனமும் வலிக்காது. யாராவது ஏதாவது சொல்லிவிட்டாலே அப்பத்தானே மனது ரொம்ப வலிக்கிறது. துடைத்து போட கத்துக்காட்டா இப்படித்தானே நல்லா இருக்கு. ஒரு ரகசியம், நீண்ட வயதில் நிம்மதியாக இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிறந்ததிலிருந்து விவரம் தெரிந்து இப்போ வரைக்கும் மனித நேயத்தோட இருக்கணும். அடுத்தவங்களுக்கு ஒன்றுன்னா துடிக்கணும். நமக்கு மட்டும் சுயநலமாக இருந்தா எதுவும் நடக்காது. சுயநலமும் வேண்டும், கொஞ்சம் பொதுநலமும் வேண்டும். ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்புள்ள தானே வளரும். பழமொழி எப்படி சொல்லி இருக்காக மூத்தவுக. பொண்ணுக்கும் மண்ணுக்கும் விலையில்லா காலத்திலே காசை பொண்ணுல போடு மண்ணுல போடு சொன்னாங்கல்ல. எப்படி இருக்கு? பெரிய கடையா இருக்கேய்யா, நல்லா இருக்கு. எலக்ட்ரானிக் பொருள் என்ன வேண்டுமானாலும் இங்கே வாங்கலாம். ஆனால் விலை கூட கேரண்டி உண்டுப்பா. இது என்ன அருமையாக சொல்லுங்க, அழகாக. இது காப்பி கடைக்கு வந்துட்டோமே, நடந்து நடந்து மயக்கமாக இருக்கிறதுனாலே இந்த டீ நல்லா இருக்குன்னு குடிச்சா அது எப்படி தெரியுமா இருக்குது?
எல்லாம் டீயா பாருங்க,
ஆட்டு கோமயம், மாட்டு கோமயம், குதிரை கோமயம் எல்லாம் ஒன்றா கலந்து குடிச்சா போல வாந்தி வருது.
நல்லா கெட்டி பாலா
விலையோ $7.
6 டம்ளர் ஐஸ் போட்டாங்க.
ஊற்றி விட்டு கவுத்து விட்டு போயிட்டாங்க. பிள்ளைகளை பார்க்கையிலே அழகழகா இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்குல்ல? டீ பார்த்தோம். என்ன சொல்றாரு இறைவன்?
கள்ளங்கபடம் விற்றா பிள்ளைகளே, வாழிய வாழிய நீங்கள் வளமாக வாழியவே.
இங்க வந்து டீ குடிங்க நீங்க அப்படிங்கிறார். நம்ம என்ன பண்ணிருக்கலாம்?
இது ஃபேமஸ் டீ கடையாம். நம்ம ஊர் டீயை போல கருப்பாக இருக்காது. அந்த இலை கலரிலே எப்படி பாருங்க, ஃபில்டர்லெல்லாம் நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்குல்ல? ஐஸ் போடுங்கல்ல, டீ போடுற இடம்ல. அதாவது.
மறுபடியும் பிளேனிலே இருந்து கீழே அண்டர் கிரவுண்டில் வீடியோ அழகாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் நாமே கீழே பறப்பது போல் அப்பத்தாவுக்கு அவர்கள் சொல்லுவார்களே, ஆபத்து என்றால் இதை மாட்டிக்கொண்டு பறக்கவும். அடடா, இந்த பிள்ளை என்ன இப்படி விளையாடுகிறான், சட்டையை எல்லாம் அவ்வளவு வெயில். அவன் பாருங்கள், உட்டை வைத்து அழகாக அடுக்கி பில்டிங் கட்டுகிறான். இது எந்த இடம்? இஞ்சி ஃபேக்ட்ரியா இல்லை பைனாப்பிள் ஃபேக்ட்ரியா? அருமையாக இருக்குது. இல்லை, இது எல்லாம் ஒரு பலூன் தானே, யானை மாதிரி இருக்குது. ஆனால் ஓட்டையெல்லாம் நம்ம ஊர் பிள்ளைக மாதிரி போட மாட்டாங்க. பேரண்ட் அங்கனையே இருந்து பார்த்துக்கினே பிள்ளைகளை கவனிச்சுக்கினே இருப்பாங்க. சண்டை வம்பு வந்திடாமல் அவரவர் பிள்ளையை அழகாக பார்த்துக்குவாங்க. எல்லாரும் அப்பத்தாவிடம் அன்பாக பேசியது ரொம்ப ரொம்ப இறையருள் தானே.
நல்லா இருக்கு. பிள்ளைகளோட நானும் விளையாட வரலாமா? பிள்ளைகளே பிள்ளைகளே இங்கே வாருங்கள். பேசி பேசி சிரித்து சிரித்து நன்றாக விளையாடி நலமாக இருப்போமாம். எப்பவுமே எதுவும் சும்மா வராது. நாம் நடந்து வந்த பாதையை மறுபடி திரும்பி பார்க்கவும், தவறு செய்தால் மன்னிப்பு கேட்கவும், பிள்ளைகளுக்கு வளரும் போதே பாசத்தையும் அன்பையும் நேசத்தையும் சொல்லி வளருங்கள். இன்று போய் சித்தியை பார்த்து வாருங்களடா என்று பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள். பிள்ளைகள் திடீரென்று உங்கள் வகுத்துக்கும் வானத்துக்குமா வந்து வளர்ந்து விட்டது. ஏதோ அதெல்லாம் செய்ததாலே இன்று நன்றாக கடவுள் வைத்திருக்கிறானே. இது என்ன வளையத்துக்குள்ளே வித்தை செய்கிறாள் இக்குழந்தை, என் மேலே 2 தடவை போட்டு விட்டாளே. ஆமாம், விளையாட்டில் நம் பேரன் பேத்தி செய்தால் கோபம் வராது அல்லவா? அப்படித்தானே? அப்பத்தாவும் சரி சரி என்று திருப்பி வளையத்தை தூக்கி போட்டேனே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா சிவனே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, மும்மூர்த்திகளும் ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, சக்தி சிவபாலனே ஆடுகவே, முழு முதலோனே ஆடுகவே, முக்கண் முதல்வனே ஆடுகவே, பார்வதி தேவி ஆடுகவே, விஷ்ணு மகானே ஆடுகவே, சரஸ்வதியுடன் வந்து வீணையோடு ஆடுகவே, லட்சுமி தேவி ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே.
இது என்னது, மினி மதுரைக்கு வந்துட்டோமா? யானை மலை மாதிரி தெரியுது பாருங்க. மதுரை நம்ம என்ட்ரி ஆனாலே தெரிஞ்சுக்கலாம். இந்த மலை வந்தாலே மதுரைக்குள்ள வந்துட்டோம். நம்ம ஊர்ல என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி மலையை பார்த்தா என்ன பண்ணிருப்பாங்க, உடனே ஒரு கோவிலை கட்டியிருப்பாங்க. இந்த பாருங்க, அந்த ஹில் மாதிரி என்னமோ ஒரு ஒயிட்டா இருக்கு பாருங்க.
பிரதோஷ நாயகனே நந்தி தேவரே ஆடுகவே, தேய்பிறை அஷ்டமி பைரவரே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, நகரத்தார் குலம் விளங்க ஆடுகவே, 76 ஊரும் நலமாக வாழ ஆடுகவே, புள்ளி பெருகி வளமாக வாழ ஆடுகவே, மனமுறிவில்லாமல் வாழ ஆடுகவே,
உயரத்துல மரம் மரம் சார்ந்தது. வேற என்ன, சைனீஸ் கோயில் மாதிரி ஒண்ணு இருக்கு, ஒயிட் கலர்ல சைனீஸ் கோயில். எங்க பார்த்தாலும் பாருங்க, ஒரு சபாபா நிறைய நிறைய பக்கத்துல கட்டுங்க, நிறைய பார்க்கு, பூக்கள், செடி கொடிகள் இதெல்லாம் மெயின்டைன் பண்றது. நம்ம ஊர்ல என்ன இருக்கும், ரோட்டுக்கு ரோடு புளிய மரம் தான் இருக்கும். இங்க வளம் கொடுக்கும் மரங்கள் கிடையாது. சும்மா ஆக்சிஜன் தரும் மரங்கள் தான் இந்த ஊர்ல இருக்கு.
அந்த மேல அவ்வளோ உயரத்துல திருப்பதி மலை மாதிரி அவ்வளோ உயரத்துல வீடு கட்டியிருக்காங்க பாருங்க.
ஒற்றுமையாக வாழ ஆடுகவே, விட்டு கொடுத்து வாழ ஆடுகவே, தவறு செய்தால் தவறை திருத்தி ஆடுகவே, உன் வாழும் கதையை கேட்டு
அப்படியே அந்த பாதை பூரா ஸ்டெப் பை ஸ்டெப்பா மலை மேல வீடு கட்டிருக்காங்க. அந்த நல்லா இருக்கு இல்ல? அழகா இருக்கு. இந்த மாதிரி பார்த்தா ஐயோ, இதெல்லாம் கால்ல ஏறி போகணுமே.
அழகாக ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடுகவே, நீரில் விளையாட்டு ஆடுகவே, போட்டிலும் விளையாட்டு ஆடுகவே, சின்ன சின்ன பறவைகள் ஆடுகவே, சிரித்து சிரித்து ஆடுகவே, நன்றாக வளர்ந்து ஆடுகவே, நலமாக வாழ ஆடுகவே.
அத்தாடி, குதிரையெல்லாம் மேய்க்கிறதுனால மாடு ஆடு எல்லாம் பெரிய பண்ணை வாங்கிட்டு நம்ம ஊர்ல மாதிரி வில்லேஜ்ல மாதிரி இங்கே வந்து பால் வந்து பால் வண்டி வாங்கிட்டு போவாங்க. மாடுகளும் மாட்டையும் சாப்பிட்றாங்க, மாட்டையும் வளர்க்குறாங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல? பங்களா கட்டியிருக்காங்க. இப்போ உயரத்துல வாழை மரங்கள், தென்னை மரங்கள் வச்சுடுவாங்க. நம்ம ஊர்னா இங்க வந்து அழகு தரும் மரங்கள் தான்.
63 நாயன்மார்கள் சிவத்தொண்டு புரிந்து கோவிலிலே அமர்ந்திருக்கும் அழகை கண்டு ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே, ஐயா முருகா ஆடு.
எத்தனை எங்க பார்த்தாலும் ரோடு, நம்ம உயரத்துக்கு போற பாதை.